ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைய ரெசிபி வந்து ரயில்வே தவள அடைங்க. இந்த ரயில்வே தவள அடை பேர் எப்படி வந்துச்சு அப்படின்றத வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அதில் வந்து நான் சொல்லியிருப்பேன். இந்த தவள அடை வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்டியான ஒரு ரெசிபி. இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாங்க. முந்நூறு கிராம் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இரநூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு, நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. மூணுமே கழுவிட்டு நல்லா ஊற வச்சிடணும். நல்லா ஊறின பிறகு மிக்சியில் வந்து நல்லா கெட்டி பதமாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்க்காம நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த தவளை அடைக்கு வந்து பருப்பும் சரி அரிசியும் சரி நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். அதை அரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க. சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு எடுத்துக்கிறேன். காய்ந்த மிளகாய் வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், சோம்பு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ சொரக்காய் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சொரக்காய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம சொரக்காய் இல்லாதையும் செஞ்சாலும் இந்த அடை வந்து ரொம்பவே நல்லா தாங்க இருக்கும். இப்போ மிக்சியில் அரைச்ச பொருளை கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை வந்து மாவு கூட சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நல்லா காரம் சாரமாக வேணும்னா மிளகாய் வந்து அதிகம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ சொரக்காய் நம்ம திருகி வச்சுருக்கோம் இல்லையா, அதை நல்லா புழிஞ்சிட்டு அதை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து மாவை வந்து நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ இந்த மாவு கூடவே கொஞ்சம் திருகுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்கும் போது தாங்க டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்தளவுக்கு இந்த அடை வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு வாழை இலையில் கொஞ்சமான ஆயில் தடவிட்டு அடையை வந்து நல்லா தட்டிட்டு நடுவில் ஹோல் போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த அடை வந்து எப்போவுமே இதனுடைய சைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக தாங்க இருக்கும். இந்த ரயில்வே அடையே பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு அடை போதும், அந்தளவுக்கு பெருசாக தான் கொடுப்பாங்க. கண்டிப்பாக இதை ட்ரெயினில் போகும்போது இந்த விருதாச்சலம் ஜங்ஷனில் இந்த அடை வந்து விற்பாங்கங்க. அப்போல்லாம் ஒரு நான் சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து கிடைக்குதான்றது தெரியல. இப்போலாம் நம்ம அந்த சைடு வந்து ட்ரெயினில் போகிற வேலையே இல்லை. அப்போ சின்ன பிள்ளையில நாங்கள் அந்த வழியாக போகும்போது அந்த வாங்கி கொடுப்பாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மிதமான சூட்டில் போட்டு எடுக்கணுங்க. ரொம்ப வந்து ஆயில் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது. மிதமான சூட்டில் வச்சு போட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா ஸ்க்ரிஃபியாக வெந்து வந்துடுங்க. நம்ம நடுவில் ஓட்டை போடாத போட்டோம் அப்படின்னா நல்லா உப்பி வரும். அதில் வந்து நைட்டாக ஓட்டை போட்டு பொரித்து எடுத்தாச்சு. இது வந்து ஆயில் அதிகமாகவும் இழுக்காதுங்க. ஏன்னா அதிகமான அளவு நம்ம அரிசி போட்டிருக்கோன்றதுனால ஆயிலும் வந்து கம்மியாக தான் இழுக்கும். இப்போ அடை வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்கள் பெரிய வாணலில் வச்சு ஒன்று ரெண்டுன்னு சேர்த்து போட்டிங்கன்னா கூட ஒன்றோட ஒன்று ஒட்டிக்குங்க. அதனால் சின்ன வாணல்லே ஆயிலை நல்லா கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா தான் போட்டு எடுக்க முடியும்.
இப்போ இதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னிங்க. தேங்காய் அதிகமாக சேர்த்துக்கோங்க, பொட்டுக்கடலை கம்மியாக சேர்த்துட்டு மூணு பூண்டு பல், உப்பு தேவையான அளவு, ஒரே ஒரு பச்சை மிளகாய் வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டால் நம்ம அடையே வந்து காரம் போட்டிருக்கோம் அப்படின்றதுனால அதில் வந்து காரம் அதிகம் தேவையில்லை. இந்த தேங்காய் சட்னிக்கும் இந்த அடைக்கும் டேஸ்ட்டு அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஆயிலில் போட்டு சாப்பிட பிடிக்காதவர்கள், ஆயில் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி தவாவில் கூட நம்ம அடையாக தட்டி சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஆயிலில் பொரிச்ச அடை மட்டும்தாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஹெல்த் வைஸ் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடையாக தட்டி சாப்பிட்றீங்க இல்லைங்களா, அது உங்களுக்கு ஹெல்த்துக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ஆயில் இல்லாமல் அடையாக தட்டி சாப்பிட்றது தான், அதுவுமே நல்லாயிருக்கும். இருந்தாலும் ஆயிலில் பொரிக்கிறது ஒரு தனி டேஸ்ட் இல்லையா, அதுக்காக தான் நான் சொல்ல வரேன். உங்களுக்கு ஆயில் வேணாம்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி அடையாக கூட தட்டி சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ சூப்பரான டேஸ்டியான நம்மளுக்கு ரயில்வே அடை வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆயில் வேணுன்றவங்க ஆயிலில் பொரிச்சிக்கலாம், வேணான்றவங்க தவாவில் போட்டு சாப்பிட்டுக்கலாங்க. ரெண்டுமே ரொம்ப நல்லா தாங்க இருக்கும். இது ரொம்ப அதிகமான வேலைகள் இல்லைங்க. நம்ம அரிசியை ஊற வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே அடை வந்து ரெடி ஆகிடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். டீயோட வச்சு சாப்பிடும்போது நீங்கள் நைட்டு டின்னராக கூட இதை எடுத்துக்கலாம். இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா பசியே எடுக்காது. அந்தளவுக்கு சூப்பரான இன்றைக்கி ரயில்வே அடை ரெசிபி பார்த்தாச்சுங்க. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சூடாக இருக்குது அப்படின்றதுனால என்னால் வந்து அதை போட்டு எடுக்க முடியல. மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இதில் போட்டிருக்கக்கூடிய பொருள்களை போட்டு நீங்கள் செய்து பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த ரெசிபி செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.